தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி மூத்த பெண் தலைவர் வெட்டி கொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் பெண் தலைவர் வெட்டி படுகொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில் உள்ளது. இதன் தலைவர் திருமாவளவன் மற்றும் ரவிக்குமார் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளனர். 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தமிழகம் முழுவதும் இந்த கட்சி திமுகவுடன் உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணி வைத்து கணிசமான கவுன்சிலரை பெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் பெண் கவுன்சிலர் கோமதி. இவர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர். சற்று முன் அவருடைய வீட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாக கூறி இவரது கணவரே கோமதியை வெட்டி படுகொலை செய்துள்ளார். கோமதியை வெட்டி படுகொலை செய்த கோமதியின் கணவர் திருநின்றவூர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். விடுதலை சிறுத்தை கட்சியின் பெண் கவுன்சிலர் கோமதி வெட்டி படுகொலை செய்தது திருநின்றவூரில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.